Hi, this is Value Updates YouTube channel. நம்ம வேல்யூ அப்டேட் சேனல் பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவாக லீகல் எஜுகேஷன் கொடுத்துட்ருக்கோம். சட்ட விழிப்புணர்வு, சட்டம் அறிந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தில் நம்ம வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய சேனலை வந்து கேஸ் லாஸ், அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சட்டங்கள், சட்டம் சார்ந்த அனைத்தும் வந்து அப்டேட் கொடுத்துட்ருக்கோம். என்னெல்லாம் புதுசாக வருதோ அதெல்லாம் வந்து நம்ம அப்டேட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. வேல்யூ அப்டேட் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாது, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம போடுற கண்டென்ட் அப்டேட்ஸ்லாம் வந்து உடனுக்குடன் உங்களுக்கு மொபைலில் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுவது முக்கியமாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சோஷியல் மீடியாஸ், வாட்ஸ்அப் குரூப்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கண்டென்ட் வந்து பார்க்குறீங்க நம்ம வீடியோ அப்படின்னா ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்போ தான் சட்டம் வந்து நன்றாக வந்து உங்களுக்கு வந்து புரியும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா நாய் பூனை வந்து செல்லப்பிராணிகளை வந்து சம்பந்தமான ஒரு தீர்மானத்தை வந்து மாநகராட்சி வந்து போட்டிருக்காங்க. மாநகராட்சி அது என்ன தீர்மானம் போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து எதன் மூலமாக வந்தது அப்படின்னா நாய்கள் வளர்ப்பு, தெருநாய்கள் வந்து ஹியூமன்ஸ் அட்டாக் பண்ணுறது, இது மாதிரியான விஷயங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட் வரைய போனது. போய் பல வழக்குகள் நடந்து அதில் தீர்ப்பு வந்தது. அப்புறம் வந்து சுப்ரீம் கோர்ட் கைட்லைன்ஸ் சொன்னாங்க. இதெல்லாம் மாதிரி நடந்துட்டு இருக்கும்போது அதை வைத்து ஒரு முன்னெடுப்பாக வந்து சென்னை மாநகராட்சியில் வந்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. என்ன தீர்மானம் அப்படின்னு முக்கியமாக பார்க்கும் பொழுது, அதாவது சென்னையில் வந்து நாய் பூனை வந்து செல்லப்பிராணிகளை வளர்ப்பவர்கள் வந்து இந்த நவம்பர் 24 முதல் பார்த்தீங்க அப்படின்னா செல்லப்பிராணிக்கு வந்து உரிமம் பெற தவறினால், உரிமம் பெற வேண்டும் அப்படிங்கிறதும், உரிமம் பெற வந்து தவறினால் ரூபாய் 5000 வந்து அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு வந்து தீர்மானம் வந்து போட்டிருக்காங்க. மற்றும் தீர்மானத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதை நம்ம என்ன அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறோம். செல்லப்பிராணி உரிமைகளை வந்து பெறுவது, நாய்களுக்கு வந்து மைக்ரோசிப்பிங் செய்வது, செல்லப்பிராணிகளை கைவிடுவதை தடுப்பதிலும், செல்லப்பிராணிகளுக்கு வந்து ஆண்டுதோறும் ரேபிஸ் தடுப்பூசி, அதாவது ARV தடுப்பூசி வந்து போடுவதை கண்காணிப்பதிலும் முக்கியமாக இருந்தன என்று மாநகராட்சி இருக்கும் என்று வந்து தீர்மானம் போட்டிருக்காங்க. இது வந்து நவம்பர் 24ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. நவம்பர் 24ஆம் தேதிக்குள் வந்து அவங்கவுங்களுடைய செல்ல பிராணிகள், அதாவது நாய் பூனைகள் மற்றும் செல்லப்பிராணிகளுக்கு உரிமைகளை பெற தவறாமல் பெற வேண்டும் அப்படிங்கிறதும், செல்லப்பிராணி உரிமையாளருக்கு மாநகராட்சிகள் தவறினால் வந்து ரூபாய் 50,000 விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா பெருநகர சென்னை மாநகராட்சி கவுன்சிலர் கூட்டத்தில் வந்து நடைபெற்றது. அந்த நடைபெற்ற தேர்தலில் தான் வந்து தீர்மானம் வந்து அது ஒரு ரெசல்யூஷன் வந்து பாஸ் பண்ணப்பட்டது. பொது இடங்களுக்கு வந்து என்னென்ன தங்களுடைய நாய்களை கயிறு இல்லாமல், அதாவது கயிறே இல்லாமல் கூட்டு வரக்கூடாது அப்படிங்கிறது. கயிறு இல்லாமல் கொண்டு வரும் செல்ல பிராணி, அதாவது நாய்களுக்கு வந்து உரிமையாளருக்கு ரூபாய் 500 அபராதம் வந்து விதிக்க வந்து வழிவகை செய்திருக்கிறது அந்த தீர்மானம். மற்றும் பார்த்தீங்கன்னா காலக்கெடு வந்து முடிந்தவுடன் பார்த்தீங்கன்னா மாநகராட்சி ஊழியர்கள் வந்து வீடு வீடாக சென்று சரிபார்ப்பு பார்ப்பதை பணியமர்த்தப்படும் அப்படிங்கிறதும் தீர்மானத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து பார்த்தீங்கன்னா பொது இடங்களில் நாய்களை வந்து கயிற்றில் வளர்க்காததற்கான அபராதத்தை அந்தந்த வார்டுகள், அதாவது அந்தந்த வார்டுகளின் சுகாதார மற்றும் துப்புரவு ஆய்வாளர்கள் வசூலிக்க வந்து உரிமை வந்து அந்த தீர்மானத்தில் ரெசல்யூஷனில் வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம். உரிமம் பெறுவதற்காக நிபந்தனைகளை வந்து மற்றும் செல்லப்பிராணி உரிமையாளர்களின் பொறுப்புகளை வந்து கோடிட்டு காட்டுவதன் மூலம் வந்து பகுதியாக எந்த ஒரு செல்லப்பிராணி உரிமையாளர்களுக்கும் தங்கள் நாய்களை நடைப்பயணத்தின் போது தெருக்களில் மலம் கழிக்க அனுமதிக்க கூடாது என்று தீர்மானத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதாவது நாயை வந்து ஃபஸ்ட்டு டேக், அதாவது கயிறு கட்டி கூட்டு போகணும் வெளியே போகும்போது. ரெண்டாவது மலம் கழிக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. மலம் கழித்தால் என்ன செய்யணும் அப்படின்னா, நாய்கள் வந்து சாலையோரத்தில் மலம் கழித்தால் அதை சுத்தம் செய்வது உரிமையாளர்களின் கடமை என்றும் தீர்மானத்தில் வந்து கூடப்பட்டிருக்கு அப்படிங்கிறது ஒரு விஷயம். உங்கள் நாய் நீங்கள் வந்து டேக் போட்டு கூட்டு போகணும். அது கூட்டு போகும்போது தெருவுகளில் தெருவோரங்களில் மலம் கழித்தால் அதை சுத்தம் வந்து அந்த நாயின் உரிமையாளர் செய்ய வேண்டும் அப்படின்னும். மேலே பார்த்தீங்க அப்படின்னா செல்லப்பிராணிகளை வந்து கருத்தடை செய்தல் வந்து ஆகியவற்றுக்கு உரிமையாளர்கள் பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அவற்றுக்கு தடுப்பூசி போடுவதை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னும், பொது இடங்களில் வந்து அவை மற்றவர்களுக்கு தொந்தரவாக இல்லாத வகையிலும் இல்லை என்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் அது தீர்மானத்தில், அதாவது பெருநகர சென்னை தீர்மானத்தில் வந்து போடப்பட்டிருக்கு. செல்லப்பிராணி உரிமைகளை வந்து பெறுவதும், நாய்களுக்கு மைக்ரோ சிப்பிங் அப்படின்னு ஒரு சிப்பிங் பண்ணுறாங்க, அதை செய்வதும் வந்து செல்லப்பிராணிகளை கைவிடுவதை தடுப்பதிலும், செல்லப்பிராணிகளுக்கு ஆண்டுதோறும் ரேபிஸ் தடுப்பூசி ARV போடுவதை கண்காணிப்பதிலும் முக்கியத்துவத்தை மாநகராட்சி வந்து காட்டும் அப்படின்ட்டு இருக்காங்க. மைக்ரோ சிப்பிங் ஏன் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா, செல்லப்பிராணிகள் வந்து எங்கேயாவது தொலைஞ்சு போயிடலாம், இல்லை யாரும் வந்து அதை வந்து கைவிட்டு விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுனால. அதாவது நிறைய பேர் வீட்டில் வளர்க்கிறார்கள், வளர்த்து விட்டு அதை வளர்க்க முடியாமல் தெருவில் விட்டுறதுனால தெரு நாய்களாக மாறி தெருக்களில் அதிகமான நாய்கள் வருகிறது அப்படிங்கிறது கருத்தில் கொண்டு இந்த விஷயத்தை வந்து செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கிடலாம். செல்லப்பிராணியின் புகைப்படம் மற்றும் வந்து தடுப்பூசி சான்றிதழ்கள் தொடர்பான தகவல்களை சேகரிக்கும் விண்ணப்ப படிவத்தை நிரப்பிய பிறகு உரிமையாளர்கள் வந்து ரூபாய் 50 கட்டணத்துடன் ஆன்லைனில் செல்லப்பிராணி உரிமைகளை பெறலாம் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதாவது செல்லப்பிராணி உரிமம் பெறுவதற்கு 50 ரூபாய் கட்டணம் வந்து வசூலிக்கப்படுகிறது. அது வந்து ஆன்லைனில் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதும் ஒரு விஷயம். உரிமங்கள் வந்து வழங்குவதற்கு முன்பு விண்ணப்பங்கள் மண்டல, அதாவது அந்தந்த மண்டலத்துக்குரிய கால்நடை மருத்துவர்களால் மதிப்பாய்வு செய்யப்படும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த சிப்பிங் பண்ணுறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான விண்ணப்பம் கொடுப்பதெல்லாம் வந்து சிப்பிங் பண்ணுறதுக்குன்னே வந்து நிறுவனங்களை வந்து அமைச்சிருக்காங்க. நிறுவனம் கொள்முதல் பண்ணி கொண்டிருக்கிறது. இதெல்லாம் அரசாங்கம் மூலியமாக நடக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது எந்த அளவுக்கு செயல்பட போகிறது அப்படின்னு நம்ம வந்து பார்க்க போகிறோம். அரசாங்கமும் பண்ணலாம், அது ப்ரைவேட் ஸ்டேஷனாக ஆக்குறாங்களா அப்படிங்கிறதும் தெரியலை. ப்ரைவேட் ஸ்டேஷனாக ஆக்குனாங்க அப்படின்னா அது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்து. மற்றும் வந்து நாய்களை வாங்கும் பொழுதே வந்து விற்பவர்களே வந்து இதெல்லாம் வந்து எல்லாத்தையும் பண்ணி கண்டிப்பாக கொடுக்க வேணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தையும் கொண்டு வந்திருக்கலாம் அப்படிங்கிறதும் நம்மளுடைய கருத்து. இதை மாதிரி ஒரு தீர்மானமும் கொண்டு வந்திருந்தால் நாய் ஒருவரிடம் வந்து ஒரு பண்ணையில் போய் வாங்கும் பொழுது அந்த பண்ணையிலேயே வந்து அதுக்கு உண்டான சிப்பிங், அதுக்கு உண்டான அப்ரூவல்ஸ்லாம் வாங்கி கொடுத்து தான் சேல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பண்ணையிலே வந்து சொல்லியிருந்தாங்க. யார் விற்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து நோட் பண்ணிக்கிட்டால் அதை தீர்மானமாக போட்டிருக்கலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு கருத்தாக இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இது ஒரு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறதுனால அதை பதிவு பண்ணோம். ஒரு ரீசெண்டாக வந்த ஒரு தீர்மானம், இந்த கைட்லைன். இது வந்து ரெசல்யூஷன் வந்து கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் ஆஃப் இதில் வந்து பாஸ் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறதும் வந்து நவம்பர் 24க்குள் அனைத்து சட்டத்திட்டங்களையும் நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து சொல்லிக்கிறோம். நம்மளுடைய சேனல் Value Updates-ஐ வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வந்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம போடுற கண்டென்ட் வந்து அப்டேட்ஸ் வந்து உங்கள் மொபைலுக்கு உடனே ரீச் ஆகும். அது முக்கியமானது அப்படிங்கிறத தெரிவிக்கிறோம். நம்மளுடைய நோக்கம், இந்த சேனலுடைய நோக்கம் சட்டம் சார்ந்த விஷயங்களை வந்து மக்களுக்கு கொண்டு செல்வது அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். நம்ம கண்டென்ட்டை வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்போ தான் சட்டம் முழுமையாக தெரிய வரும். மிக்க நன்றி, வணக்கம்.